ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லாருக்கும் காலை வணக்கம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா புதினா சாதம் கிண்ட போகிறோம் ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி அழகாக சாப்பிடுவாங்க. பார்க்க பச்சை கலரில் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தான் நான் மார்க்கெட்டில் போயிட்டு கடைக்கு போனேன். புதினா நிறைய கொடுத்தாங்க. சரி திடீர்னு புதினா சாதத்தை கிண்டலான்னு பிளானு. புதினாவும் மல்லித்தழையும் சேர்ந்தது போட்டு நம்ம இப்போ செய்ய போகிறோம். கருவேப்பிலை வேணாலும் கருவேப்பிலை ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி சாதம் லெமன் சாதம் தான் கிண்டலாம்னு காலையில் ஒரே டென்ஷனாக இருந்துச்சு, என்ன சமையல் செய்கிறது தெரியலேன்னு. இப்போ கடைக்கு போனோம், எங்களுக்கு புதினா மல்லித்தழை நிறையா இருந்துச்சு. அதனால இன்னைக்கு இது செய்யலாம் அப்படின்னு ஒரு பிளானில் ரெடி ஆயிடுச்சு. டெய்லி ஒரு நாளைக்கு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. என்னடா சமைக்கிறது என்னடா செய்கிறதுன்னு ஃபீல் பண்ணாமல் இந்த மாதிரி ரைஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டிட்டு வாங்க. நான் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். இதில் ஒரு பச்சை மிளகா, காரம் வேணும்னா இன்னொரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் குழந்தைங்க ஒன்று தான் சாப்பிடுங்க, அதனால் போட்டிருக்கேன்.
பத்து நிமிஷம் ஆகாத அரைச்சிட்டோம். புதினா மல்லித்தழை அரைச்சிட்டோம். இதை சாதம் வந்து வதங்குறது தான். பத்து நிமிஷம் கூட ஆகாது, டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம் குழந்தைங்களுக்கு. இதெல்லாம் புடலங்காய் வெந்துட்டு இருக்குது. டைம் பண்ணி டைம் கனெக்ட் பண்ணிகிட்டே இருங்க. பத்தே நிமிஷம்தான். கடலப்பருப்பு இருந்தால் கடலப்பருப்பு போட்டுக்கோங்க, உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறேன். இது எண்ணெயில் பொரிச்சு போட்டிங்கன்னா சாதம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கடலை கடலப்பருப்பு என்னடா கருவேப்பிலை அரைச்சி ஊற்றிருக்கீங்களே, கருவேப்பிலை போடுறீங்கன்னு நினைக்காதீங்க. வரமிளகாய் கட் பண்ணி போட்டுக்கோங்க, பிச்சு போட்டுக்கோங்க வரமிளகாயை. இப்போ வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் அள்ளி போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்காக உப்பு போட்டுக்கலாம். சாதத்துக்கு வேணும்னாலும் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வெங்காயம் வதங்கினா தான் இல்லை, லைட்டாக பொன்னிறம் வந்தாவே போதும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க.
நல்ல மணமாக இருக்குது பாருங்கள், அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிளகாயை வந்து அரைக்கிறதுக்காக நான் வெட்டாமல் போட்டேன், அதனால் இதை கட் பண்ணிக்கிறேன். கட் ஆயிடுச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கலருக்கு அந்த க்ரீன் கலர் போகாமல் இருக்கும். நம்ம வீட்டிலேயே அரைச்ச மஞ்சள் வாங்கி அரைச்ச மஞ்சத்தூள். அதே மாதிரி இதுக்கும் கொஞ்சம் போட்டுடலாம். புடலங்காய்க்கும் புடலங்காய்க்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டுடலாம். ஓகே, இதுவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச புதினா மல்லித்தழையை ஊற்றிக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் இதை நல்லா கிளறுங்க. அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். புதினா ரொம்ப ஆரோக்கியமானது குழந்தைங்களுக்கு. ஏன்னா நேற்று வந்து பொடலங்காய் வந்து கெட்டு போச்சு, அதனால இன்னைக்கு டம்ளர்லேயே உடச்சி பார்த்துக்கலாம் முட்டையை. அவ்வளோ பொடலங்காயும் முந்தா நாள் வேஸ்ட்டாக போச்சு. கடையில் போய் சொன்னால் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய பொருள் தான் வேஸ்ட் ஆகிடுச்சா. எப்போதுமே முட்டையை டைரெக்டாக சட்டியில் ஊற்றிடாதீங்க, ஒவ்வொரு முட்டை கெட்டு போயிடுது. முந்தா நாள் செய்த பொடலங்காய் பூரா வேஸ்ட்டாக போச்சு. இன்னைக்கு நம்ம கிண்ணத்துலேயே ஊற்றிட்டோம். ஊற்றி முட்டையில் இதில் பொடலங்காயில் ஊற்ற போகிறோம். தேங்காய் பூ போட்டது மாதிரியே இருக்கும் முட்டை. முட்டையா தேங்காய் பூவான்னு தெரியாது நமக்கு. இப்போ இந்த முட்டைக்கு வந்து மிளகு ஜீரகம் கொஞ்சம் அடித்து போட்டுக்கலாம். அப்போ தான் அதோடைய டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. கொஞ்சமாக அடித்து நுணுக்கி போட்டுக்கலாம்.
இது இதில் தான் நக்க போகிறேன். சரி, வீட்டுக்கு வீடு உலக்க இல்லாமல் இல்லை கிடையாது. மாவு பெனைமுன்னு உடச்சி வச்சுட்டான்.
இன்னைக்கு காய வச்ச மாதிரி தண்ணி வை சூடா.
ம்
டெய்லி சூடு வைக்கிறதா அன்னைக்கு சூடு வைக்கணும்.
சரி, அவனுக்கு உடனே ஊற்று வாளியில. சரி, நானே கொண்டுட்டு போகிறேன்.
ஆ?
நான் கொண்டுட்டு போகிறேன். அவனை எந்த டிவி ஆஃப் பண்ண சொல்லு ஃபர்ஸ்ட்டு. எந்திரிக்க சொல்லு, டைம் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிசு எண்ணெய் சைட்ல எல்லாம் வரணும். அப்போதான் நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. நல்லா வதங்கட்டும். நல்லா மணமாக இருக்குது. மாமனாருக்கு உப்பு இல்லாமல் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டுருவோம். இப்போ உப்பு போட்டிருக்கோம். உப்பு தான் ஹைலைட்டு, உப்பு மட்டும்தான் டேஸ்ட்டு. ஓகே, சூப்பராக முட்டை புடலங்காய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது நல்லா வதங்கணும். இதில் உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குங்க. நல்லா எண்ணெய் பிசுக்கு மட்டும் வரட்டும். டேய்,
எனக்கு
தண்ணி ஆஃப் பண்ணி ஒழுங்கா பா, குளி, சூடா இருக்கும். நல்லா வதங்கிடுச்சுங்க. தண்ணி ஆஃப் பண்ணு. நல்லா எண்ணெய் பிசுக்கு நல்லா துவையல் புளி சாதத்துக்கு மாதிரி நல்லா சூப்பராக வரணும். இது ரெடி ஆயிடுச்சு. பொடலங்காய், பொடலங்காயுடைய சூப்பரான பொடலங்காய் ரெடி.
மணந்தாங்க இதில் ஹைலைட்டே செமையாக இருக்குது. அதுவும் நல்லா ஃப்ளேவர். இன்னைக்கு எங்கள் வீட்டில் ரெண்டுமே பச்சை கலர், சாதம் பச்சை கலர், கூட்டும் பச்சை கலர்.
ஓடு உள்ளு பட்டா சாடு ஓடு உடைக்கிறது உடைக்கவா?
அரோகரா. ஏய் போட்டுட்டு எதுக்கு போடக்கூடாது, கொண்டு போய் நாளைக்கு யூஸ் ஆகும். ஓ தண்ணி திறந்து விட்டு வந்துட்டியா? ஆஃப் பண்ணலையா? அது சூடு இல்லாம போக போகுது தண்ணி. அது ஏற்கனவே ஆஃப் ஆயிடுச்சு, இது திறந்து வச்சிருந்தனால ஆறிடுச்சு. ஓ முருகா அரோகரா அரோகரா. ஹாய்மா. இப்போ சாதத்தை போட்டு கிளற வேண்டியதான். எங்கள் வீட்டு நான் பாத்ரூமுக்குள்ள போகல, தண்ணியெல்லாம் அடங்க டைம் ஆயிடுச்சு, எட்டரை ஆயிடுச்சுல. தலையில என் என்ன பிஸ்கா தான் இருக்கு ஏற்கனவே. புதினா மல்லித்தழை. டேய் கம்பு எடுத்துட்டு வரவா? மணி எட்டரை ஆயிடுச்சு.
ஒரு நிமிஷம் தள்ளு. ஆமா,
இவ்வளோ நேரம் நீ பார்க்கலையா டயத்தை?
ஆஃப் ஆயிடுச்சு.
நல்லா த தேய்ச்சி குளிச்சுட்டு வா. புளி சாதம் மாதிரி நல்லா டேஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க, ஆரோக்கியமானது. கருவேப்பிலை ஆட் ஆகிருக்கு, புதி மல்லித்தழை ஆட் ஆகிருக்கு. இதில்
தள்ளு தள்ளு.
என்ன பண்ண போகிற? ஏன் நான் தான் சொல்லியிருக்கலாம், தண்ணி ஒரு குடத்துல மோந்துக்கலாம், ஒரு பைப்பில் மோந்து திருவி அதை துணியோடு தண்ணிக்காகவா? சூப்பர். இன்னைக்கு எல்லாமே க்ரீன் வெரைட்டிஸ், அருமையான flavour. Okay okay friends, next video பார்ப்போம். இன்னைக்கு நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன், பார்க்கலாம். ஓகே பாய். வாழ்க வளமுடன். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம குழந்தைங்களுக்கு இதே மாதிரி சாப்பாடு செஞ்சு கொடுங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கு அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக. பொடலங்காய் முட்டை பொரியல் சூப்பராக இருக்கும், அருமையான சாப்பாடு. Okay bye.